இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் தேங்காய் சட்னி அரைக்கலாமா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்படி நீங்கள் ஹோட்டலில் வாங்குறீங்களோ அதே சட்னிங்க. கொஞ்சம் கூட டேஸ்ட் மாறாமல் அப்படியே இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தாங்க பார்க்குற உங்களுக்கு புரியும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. பூண்டு பல் நாலு ஆறு பூண்டு பல் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா மூணு, ஒரு காஞ்ச மிளகா, இஞ்சி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்குங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஐம்பதுலேருந்து நூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சட்னி தேவை அந்த அளவுக்கு கூடவே பொட்டுக்கல்லையும் தேங்காவும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாங்க. கடாயில் பார்த்தீங்கன்னா மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயிட்டுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போடுங்க. இப்போ வெங்காயம் போட்டாச்சு. கூடவே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சியும் போட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம், காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் தேவைன்னா இன்னும் கூட பச்சை மிளகா காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூடவே பூண்டு பல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா சும்மா மிக்ஸ் பண்ணி விடுங்க, போதும். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் நீங்கள் இப்படியே வதக்கி விடுங்க. இப்போ ஒரு கரண்டி வச்சு இப்படியே வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூடவே நம்ம பொட்டுக்கல் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொட்டுக்கல்லையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பொட்டுக்கல்லையும் ஆட் பண்ணி வச்சுங்க. ஒரே ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் வச்சுருந்தா போதுங்க. கேஸ் ஸ்டவ்வில் சிம் வச்சுக்கோங்க இந்த டைமில். இப்போ கரண்டி வச்சு வதக்கி விட்டுருங்க. வெறும் ரெண்டே செகண்ட் இருந்தால் போதுங்க, நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. கொஞ்சம் பொட்டுக்கல்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கலர் மாறி வரணுங்க. அப்போதாங்க சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே நம்ம சால்ட்டு இல்லை கல்லுப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம முன்னாடியே வச்சுருந்த கொத்தமல்லி எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணுங்க.
இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு கலக்கி பாருங்கள். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணுங்க. அப்போதாங்க சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க சட்னியை. இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுக்கணும் இல்லைங்களா? அதனால ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பும் கடுகும் போட்டு நல்லா கலர் வந்தோடனே பச்சை கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சட்னியில் ஊற்றிடலாங்க. சட்னி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணியை வேணால் தண்ணியை கரைச்சிக்கோங்க, இல்லை கெட்டியாக வேணால் கெட்டியாக கரைச்சிக்கோங்க. இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே நமக்கு ஹோட்டல் ஸ்டைலில் கிடைக்குங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுங்க, ஹோட்டலில் வாங்கினேன்னு சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், அந்த டேஸ்ட்டு கண்டிப்பாக கிடைச்சே ஆகுங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் இட்லியும் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றி வச்சுக்கலாங்க ஒரு பிளேட்டில். இப்போ ஒரு இட்லி வச்சுட்டு நல்லா சுட சுட குழம்பும் நல்லா கெட்டியான இல்லை தண்ணி மாதிரி சட்னியும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஹோட்டலில் வாங்கினான்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை விட முக்கியமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.